அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில், அதாவது நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம பதிவுல வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அதையும் தாண்டி நிறைய நல்ல விஷயங்களும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன்ஸும் வந்து நம்மளுடைய பதிவுல வந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு பழமொழி தான். இதுவும் வந்து அடிக்கடி கிராமங்கள்லயும் எல்லா இடங்கள்லையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பழமொழி தான். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வந்து எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அது மட்டும் இல்ல, எப்பவுமே நம்ம வழக்கமா சொல்லக்கூடிய விஷயம்தான். அதாவது நம்ம பார்க்கக்கூடிய படிக்கக்கூடிய பயனுள்ள தகவல்கள் விஷயங்கள் வந்து உண்மையாக இருக்கும் பட்சத்தில், அதாவது அது வந்து ஃபேக்கானதை நம்ம வந்து ஃபார்வர்ட் பண்ண முடியாது இல்லையா? ஸோ உண்மையான தகவல்களாக இருக்கும் பட்சத்தில் மற்றவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நமக்கு தோணும்ல. ஸோ அந்த டைம்ல வந்து மற்றவங்களுக்கும் நம்ம அதை ஷேர் பண்ணக்கூடிய ஒரு நல்ல பழக்கத்தை வந்து நம்மளும் வச்சுக்கணும், நம்ம குழந்தைங்களுக்கும் சொல்லித்தரணும். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பழமொழி என்ன அப்படின்னா, அதாவது கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல. கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல. இப்போ இதை மேலோட்டமா பார்க்கும்போதே ஓரளவுக்கு வந்து இதோட பொருள் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். கும்பிட போன தெய்வம். இப்போ நம்ம கோயிலுக்கு வந்து யூஸ்வலாகவே நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா கொஞ்சம் நல்லா மைண்ட் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு. ஏன்னா அந்த கோயில் அப்படிங்கிறது வந்து நிறைய அந்த இதெல்லாம் பூஜைகள்லாம் பண்ணியிருப்பாங்க இல்லையா, ஒரு வைப்ரேஷன் இருக்கும். ப்ளஸ் நம்ம வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறத விட வெளியில போயிட்டு அந்த கோயிலுக்கெல்லாம் போய் நம்ம வந்து ஒவ்வொரு தெய்வங்களையும் பார்க்கும்போது ஒரு மனசுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி வரும். அதோட அங்கேயே வந்து நிறைய பேர் வருவாங்க இல்லையா, அவங்களெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம மைண்ட் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதனால கோயிலுக்கு போயிட்டு வந்து அது மட்டும் இல்லை, நம்மளோட பிரார்த்தனைகளை நம்ம தெய்வத்திட்ட யார்கிட்டயுமே சொல்ல முடியாத விஷயங்களை கூட நம்ம தெய்வத்திட்ட போய் சொல்லிட்டு வந்தா அது வந்து கண்டிப்பா நிறைவேறும் அப்படிங்கிறது நம்ம மைண்ட்ல எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ இதுக்காக நம்ம கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு போகணும்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு சூழ்நிலையில நமக்கு வந்து போக முடியாத ஒரு காரணங்கள் இருக்கு அப்படின்னா அந்த நேரத்துல எதேச்சையாக, அதாவது நம்ம கோயிலுக்கு போகக்கூடிய அந்த தருணத்திலேயோ இல்லை கோயிலுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலையிலையோ நம்ம வீட்டு வழியா ஏதாவது ஒரு சாமி ஊர்வலமோ, அதாவது நம்ம கும்பிட போன சாமிக்கு ரிலேட்டடா ஏதாவது தெய்வங்கள் வந்தாலும் பரவாயில்ல, இல்லை ஏதோ ஒரு தெய்வ ஊர்வலம் வரும்போது அப்போ வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கும் நமக்கு. அதாவது தெய்வமே வந்து நமக்கு தரிசனம் கொடுத்துட்டாங்க, நம்ம கும்பிட போன தெய்வமே நமக்கு வந்து நம்ம அங்க போய் கும்பிடுறதுக்குள்ளேயே நமக்கு தரிசனம் கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரி எதேச்சையா நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நினைச்சு நம்ம ரொம்ப ஹாப்பியா இருப்போம். அது மட்டும் இல்லை, இப்போ சாமி வந்து குறுக்கை நடுக்கையுமா போய்கிட்டு இருக்கோம் இல்லையா, அதெல்லாம் வந்து எந்த தெய்வங்களும் அப்படி வந்து எங்கேயும் போனதா வந்து இதுவே கிடையாது. அது மட்டும் இல்லை, எவ்வளவோ பூஜைகள் புனஸ்காரங்களாம் நம்ம பண்ணிட்டு இருப்போம். அப்பெல்லாம் வந்து தெய்வங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் இப்படியே வந்துட்டு இருந்தேன்னா நம்ம நேர்ல பார்க்கும்போதே வந்து சாமியை போய் கோயில்ல கும்பிடும் போதே அவ்வளவு பிரார்த்தனைகள் வைக்கிறோம். இன்னும் நேரையே வந்து சாமி வந்ததுன்னா நம்ம எவ்வளவு பிரார்த்தனைகள் பெரிய லிஸ்டே போட்டுருவோம். அதனால தெய்வங்கள் அந்த மாதிரி எல்லாம் வராது. அப்ப இது வேற எதுக்காகவோ வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எதேச்சையா நம்ம இந்த சுவாமி ஊர்வலம் பார்க்கறதோ, அதே மாதிரி நம்ம போகும்போது கூட ஏதாவது சாமிக்கு ஒரு தீபாராதனை காமிக்கும் போது நம்ம ஹாப்பியா இருக்கும். ஏதோ ஒரு விஷயமா போயிட்டு இருக்கோம், அப்ப காமிக்கும் போது. ஸோ இதெல்லாம் வந்து எதேச்சையா நடக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ இந்த பழமொழி வந்து எதனால சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்ப கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல. அப்ப நம்ம சுவாமியை பார்க்க போறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த இடத்துல ஒவ்வொருத்தருக்கும் இப்போ ஒவ்வொரு தேவைகள் இருக்கும். ஏன்னா மனுஷன் இப்ப எனக்கு ஒரு தேவைகள் இருக்கும், உங்களுக்கு ஒரு தேவைகள் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அப்போ ஒருத்தருக்கு வந்து பண உதவி தேவைப்படலாம், இல்ல ஒருத்தர் வந்து வேலை விஷயமா ஒருத்தரை பார்க்க போகணும்னு நினைக்கலாம், இல்ல எதேச்சையா வந்து அவங்கள வந்து அது என்ன சொல்றது, ஒரு வீடு கட்டுறதுக்கோ, இல்ல வந்து ஏதாவது ஒரு பண உதவியோ, வேலை விஷயமாகவோ, இல்ல ஒரு கல்யாண விஷயமாகவோ, ஏதாவது ஒரு தேவைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்போ அது சம்பந்தப்பட்ட ஒரு நபரை போய் நம்ம பார்க்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அதுல ஏதாவது ஒரு தடங்கல் இருக்கும். ஸோ பார்க்க முடியாம போயிட்டே இருக்கும். அப்ப இதே மாதிரி தான் இந்த சாமி ஊர்வலம் எதுக்கு வருதுன்னு சொன்னேன்ல, அதே மாதிரி அந்த சம்பந்தப்பட்ட நபர் வந்து வரும்போது அப்ப நம்மளே போய் பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க முடியாத சூழ்நிலையில அவங்களே வந்து அவங்கள பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ ஹாப்பியா இருக்கும். அததான் அந்த கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல அப்படின்னு சொல்றது. அந்த இடத்துல நமக்கு நம்மளுடைய தேவைக்கான அந்த மனிதர் வந்து வரும்போது, நமக்கான தேவை அந்த இடத்துல வந்து நடக்கும்போது அதை தான் நம்ம வந்து சொல்லுவோம். இது ஒரு மகிழ்ச்சி. அடுத்து தெய்வம் வந்து நம்ம பார்த்துட்டு அப்படியே இது பண்ணுவோமா, அதுட்டு எவ்வளவு பிரார்த்தனைகள் வைப்போம். அப்போ நமக்கான தேவைகள், அதான் நான் சொன்னேன் இல்லையா, பண உதவியோ இல்ல நமக்கு வந்து ஒரு வேலை விஷயமாகவோ, படிப்பு விஷயமாகவோ, இல்ல கல்யாண விஷயமாகவோ, ஏதோ ஒரு விஷயமாக நம்ம வந்து கேட்டிருக்கோம், ஒரு உதவிகள் வந்து நம்ம கேட்டிருக்கோம் அப்படின்னா அவங்க மூலமா நமக்கு வந்து அது எந்த தடங்களுமே இல்லாம, அதாவது நிறைய டைம் ஒரு விஷயம் வந்து நமக்கு நடக்கணும்னா நிறைய டைம் நம்ம முயற்சி பண்ணுவோம். சப்போஸ் நிறைய டைம் முயற்சி பண்ணாம ஒரு இதுலயே வந்து நம்ம கிடைச்சு அவங்க வந்து ஓகேன்னு சொல்லி அது நமக்கு வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னா, அந்த எதிர்பாராமல் டக்குன்னு நமக்கு அது ஓகேன்னு கிடைச்சிருச்சுன்னா அப்போ ரெட்டிப்பு மகிழ்ச்சி ஏற்படும். அப்போ கடவுளே நேர வந்து வரம் கொடுத்த மாதிரி இருக்கும். கடவுளை பார்த்து அவங்க கிட்ட அந்த என்ன சொல்லுவோம், நம்மளுடைய வேண்டுதல் வச்சு அது பலிச்சிருச்சு, அப்போ கடவுள் அருளால அது நமக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறதான் நம்ம வந்து உணர்வோம் இல்லையா? அதுதான் உண்மை. இப்போ என்ன சொல்லியிருக்கு எல்லா வேதங்கள்லயுமே, அகம் பிரம்மம், நம்மளுடைய மனதுதான் நம்ம தெய்வம்.
அப்போ அந்த மனிதாபிமானம், மனித நேயம் அப்படிங்கிறது நமக்கே உண்டான ஒரு பண்பு தான். அதை நிறைய கொரோனா டைம்ல எல்லாம் நிறைய பார்த்திருப்போம். எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலை, இந்த வெள்ளம் வந்த சூழ்நிலை, அதே மாதிரி இந்த கொரோனா டைம்ல எல்லாம் நிறைய பேருக்கு எவ்வளவு பெரிய வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் அவங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. அந்த நேரம் யார் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க, அந்த நேரம் வந்து உதவி செஞ்ச ஒவ்வொருத்தருமே கடவுள் தான். அதான் சொல்றேன் இல்லையா, அந்த டைம்ல மட்டும் இல்ல, இன்னைக்கும் நமக்கு நிறைய தேவைகள் இருக்கு. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொருத்தரும் எதேச்சையா வந்து செய்யக்கூடிய அந்த உதவி வாழ்க்கையில வந்து மறக்க முடியாம இருக்கும். அது மட்டும் இல்ல, அந்த டைம்லி ஹெல்ப் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அவங்களுடைய வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்துக்கு அது வந்து கொண்டு போகும். அப்போ அந்த இடத்துல அவங்க அந்த மனிதனை வந்து தெய்வமா தான் நம்ம பார்க்கணும். இதுல வந்து இந்த வசதி வாய்ப்புகள்லாம் வந்து எதுவுமே கிடையாது. மனிதாபிமானம், மனித நேயம் உள்ள ஒவ்வொருத்தருமே தெய்வம் தான். அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க, அகம் பிரம்மம், நம்மளுடைய மனம் தான் தெய்வம். அதனால நம்மளுடைய நல்ல எண்ணத்தோட நம்மளுடைய வாழ்க்கையை வந்து சீரா வச்சுக்கணும். அப்பதான் வந்து நம்ம வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை தானே. ஸோ முடிந்த அளவுக்கு மனித நேயத்தோட நம்ம இருக்கணும். அதுதான் நம்ம பண்பு. அது கொஞ்சம் குறைஞ்சிட்டு வருது. ஸோ திரும்பவும் அதை நம்ம வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதும் இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். ஸோ ஏன்னா நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பொறுத்து தான் சொல்றேன். ஸோ மீண்டும் ஒரு இதற்காக தான் இதை சொன்னது. மனிதாபிமானம் உள்ள, மனித நேயம் உள்ள ஒவ்வொரு மனிதனும் தெய்வமாக ஒவ்வொருத்தரோட கண்ணுக்கும் எப்பவுமே, இப்போ இல்லை, எப்பவுமே வந்து தெரியதான் செய்வாங்க. அதுதான் தெய்வம். ஸோ மீண்டும் ஒரு உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம், அதே மாதிரி வேற ஏதாவது யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த மாதிரி நம்மளுடைய சேனல்ல வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். ஸோ இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் போய் பார்க்கலன்னா பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்போஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது சம்பந்தமான இந்த பழமொழி சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது சுவாரஸ்யமான ஒரு தகவல்கள் இருந்தாலும் நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல கொடுக்கலாம். பார்க்கும்போது கூடுதல் ஒரு இன்ஃபர்மேஷனா இருக்கும். ஸோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.